ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது என்றும், புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் விதத்தில் ஆசிரியர்களின் பணி இருக்க வேண்டும் என புதுச்சேரியில் நடைபெற்ற அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நியமன ஆணை மற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு ஆணை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு நியமன மற்றும் பதவி உயர்வு ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் நல்ல கல்வி கிடைக்கிறது. தற்போது நம் அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டத்தை அமல்படுத்தியுள்ளோம். எனவே ஆசிரியர்கள் தங்களுடைய கற்பித்தல் திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் வர வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது ஒரு குறையாக கூறப்பட்டது. அது தற்போது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்றார்.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்லிட்டு போன மாதிரி ஒரு நல்ல புதுச்சேரி, பெஸ்ட்டு புதுச்சேரி, ஒரு நல்ல கல்வி, நல்ல வளர்ச்சி இருக்க வேண்டும், நல்ல கல்வி இருக்க வேண்டும். அந்த கல்வி நம்முடைய புதுச்சேரியில் கிடைக்கிறதா என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கிறது என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கூட பார்த்தா சிலர் சொல்கிறாங்க, சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து தான் இருக்காங்க, நம்ம ஆசிரியர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னா சொல்கிறாங்க. கொஞ்சம் பயிற்சி கொடுங்க நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அதை நீங்களே உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதுக்கு தகுந்தவாறு இந்த பிள்ளைங்களுக்கு நான் சொன்னேன் முதல்ல, அதுக்கு தகுந்தவாறு அந்த சொல்லித் தருகின்ற நிலையில்.
தொடர்ந்து பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், நான் பொறுப்பேற்றதில் இருந்து முதல் முறையாக எந்தவித கேள்வியும் கேட்காதவாறு ஒரு கோப்பு வந்திருந்தது. ஆசிரியர்கள் நியமனத்திற்கான கோப்பு தான். அதனால் தான் அதற்கு உடனடியாக அனுமதி வழங்கினேன். தற்போது கல்வித்துறையில் நிரப்பப்பட்டுள்ளது போல் விரைவில் அனைத்து அரசு துறைகளில் உள்ள பணியிடங்கள் படித்த இளைஞர்களை கொண்டு விரைவாக நிரப்பப்படும். புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கிராமப்புறங்களில் கல்வி தரம் மேம்பட வேண்டும். ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்த வேண்டும் என்றார்.
மாநிலத்தின் பலவிதம் தரத்தை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பலவிதமான முயற்சிகளை எடுத்து வருகின்றன. நம்முடைய புதிய கல்விக் கொள்கையும் அதை ஒட்டியே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதற்காக தற்போது புதுச்சேரியில் உள்ள பெரும்பாலான பள்ளிகள் CBSE பள்ளிகளாக மாற்றப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் பொதுவாக கிராமப்புறங்களில் கல்வித்தரம் இன்னும் மேம்பட வேண்டும்.
இன்று நியமனம் மற்றும் பதவி பெற்றும் ஆசிரியர்கள் அந்தந்த பொறுப்பை தயங்காமல் ஏற்க வேண்டும். கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. கிராமப்புற பள்ளிகளின் கல்வி தரத்தை உயர்த்த உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். பாடப்புத்தகங்களை தாண்டி அங்குள்ள மாணவர்களின் திறமைகளை வளர்க்க வேண்டும். வருங்கால சமுதாயத்தில் உருவாகும் சவால்களை சமாளிப்பதற்கான திறமையை அவர்களுக்கு வளர்க்க வேண்டும். அவர்களுடைய வளமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். மொத்தத்தில் உங்களுடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்ட வேண்டும்.